ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷு வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் மிகப்பெரிய உயர்கல்வியை கற்கக்கூடிய அமைப்பு இருக்கா? அப்படி கல்வி கற்றுறதோடு மாத்திரம் இல்லாமல் வெளிநாடு போயிட்டு ஒர்க் பண்ணி செட்டில் ஆகிற அமைப்பு இருக்கா? அது மாத்திரம் இல்லாமல் பணத்தை நிறைய சேர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கா? அதே போல் தன்னுடைய பூர்வீக தேசத்துலேயும் நிறைய செல்வ செழிப்பை அடையக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஒருவருக்கு வந்து ஹையர் எஜுகேஷன், அதாவது UG under graduate, PG post graduate, அதுக்கு மேலே பிஹெச்டி, இது மாதிரி படிப்புலாம் படிப்பாங்க. பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, 12th முடிச்சுட்டு யூஜி, பிசிஏ, பிகாமு, பிபிஏ இது மாதிரி யூஜி படிப்பு வந்து லோக்கலே நம்ம இந்தியாவிலே முடிச்சிருவாங்க. நம்ம சென்னையிலையோ மதுரையிலையோ கோயம்புத்தூர்லேயோ தமிழ்நாட்டிலையோ இந்தியாவுக்குள்ளே முடிச்சிடுவாங்க. ஓகேங்களா? அதுவே பிஜிக்கு மோஸ்ட்லி அப்ராடு போவாங்க. நான் யூகேல போய் படிக்க போகிறேன், யூஎஸில் போய் படிக்க போகிறேன், கனடாவில், ஃப்ரான்ஸில், ஜெர்மனில், இத்தாலியில் போய் படிக்க போகிறேன்னு போவாங்க. ஓகேங்களா? அது படிச்சுட்டு அதோடு மாத்திரம் இல்லாமல் இல்லை ஏதாவது ஒரு பர்டிகுலராக ஒரு டிவிஷனை பற்றி ஆராய்ச்சி பண்ணி பிஹெச்டி பண்ணும். அந்த பிஹெச்டி அப்படின்ற ஒரு டிகிரியை, அந்த உயர்கல்வியை, அந்த ஆராய்ச்சி படிப்பை பேருக்கு பின்னாடி போட்டால் அது ஒரு கௌரவமாக பல பேர் நினைக்கிறாங்க. ஸோ அந்த பிஹெச்டி படிக்கக்கூடிய யோகம் யாருக்கு இருக்குன்னா, படத்தில் காட்டியுள்ளவாறு நடுவிரலுக்கும், அதாவது நடுவிரல்ன்ற சனி விரலுக்கும் மோதிர விரல்ன்ற கூடிய சூரியனுடைய விரலுக்கும் நடுவில் அந்த பள்ளத்தில் ஒரு செங்குத்து ரேகை படத்தில் காட்டியுள்ளவாறு நின்னுன்னா அதுக்கு பிஹெச்டி லைன் அல்லது உயர்கல்வி ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து வெளிநாடு போய் தான் இல்லை, மோஸ்ட்லி வெளிநாடு போயிட்டும் படிக்கலாம், இந்தியாவிலையும் படிக்கலாம். அது டயலமோ தான். ஓகேங்களா? இது வந்து பிஹெச்டி ரேகை, உயர்கல்வி ரேகை. பிஹெச்டின்றத விட பிஜி ரேகை, பிஜி அண்டு பிஹெச்டி அப்படி சொல்லலாம். போஸ்ட் கிராஜுவேட்டும் பண்ணுவாங்க, அதுக்கு பிறகு பிஹெச்டியும் பண்ணுவாங்க. இதுவும் இருக்கலாம், அதுவும் இருக்கலாம். ஆக மொத்தம் உயர்கல்வி, மிகப்பெரிய உயர்கல்வி, அந்த கல்வி சொன்னால் மிகப்பெரிய கௌரவம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அடிஷ்னலாக சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை படத்தில் காட்டியுள்ளவாறு கிளம்பி இந்த விதிரேகையில் போய் ஜாயிண்ட் ஆச்சுன்னா அது ஃபாரின் செட்டில்மெண்ட். ஸோ இது எப்படி எடுத்துக்கலாம்னா, உயர்கல்வி கற்றுட்டு வெளிநாட்டில் போயிட்டு நல்ல ஜாப் கிடச்சி டாலர்ஸில் சேலரி வாங்கி வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அல்லது அங்கேயே அதாவது வெளிநாடு போயிட்டு உயர்கல்வி படிச்சுட்டு அங்கேயே ஜாப் பெரிய அளவில் லட்சக்கணக்கில் சேலரி கிடச்சி செட்டில் ஆகிட்டேன், சில வருஷம் ஒர்க் பண்ணிட்டு அப்படியே பிஆர் வாங்கிட்டேன் அப்படின்னு இருக்கலாம். அல்லது நம்ம சென்னையில் படிச்சுட்டு ஃபாரின் போய் செட்டில் ஆகிட்டு அப்படியே நல்லா சம்பாரிச்சுட்டு அங்கேயே வீடு மனை அப்படி சொல்லிட்டு செட்டில் ஆகிட்டேன் அப்படின்னு இருக்கலாம். ஓகேங்களா? இது ரெண்டில் எது வேணால் இருக்கலாம். ஆனால் இந்த சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை கிளம்பி விதிரேகையில் டச் ஆச்சுன்னா அது ஃபாரின் செட்டில்மெண்ட் தான்.
அதே போல் சிங்கிளாக இந்த ரேகை மட்டும் இருந்ததுன்னா, அதாவது நடுவிரலுக்கும் சூரியர்களுக்கும் நடுவில் இந்த சிங்கிள் ரேகை செங்குத்து ரேகை இருந்ததுன்னா கட்டாயம் அது மிகப்பெரிய உயர்கல்வியை குறிக்குது. போஸ்ட் கிராஜுவேட் பண்ணிவிட்டு பிஹெச்டி பண்ணக்கூடிய மிகப்பெரிய பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆராய்ச்சி படிப்பை முடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கல்விமானா மிகப்பெரிய கல்வி மேதையாக திகழக்கூடிய அமைப்பு கட்டாயம் இருக்குது. இதுக்கு அடிஷ்னலாக இந்த விதிரேகையிலிருந்து ஒரு நீண்ட மேல்நோக்கு ரேகை, தொழில் ரேகை, பிஸ்னஸ் ரேகை சுண்டிரலை நோக்கி படத்தில் காட்டில்வாறு சென்றிருந்தால் அது என்ன சொல்லுதுன்னா, உயர்கல்வியும் பண்ணுவார், அது இந்தியாவிலோ ஃபாரின்லேயோ உயர்கல்வியும் பண்ணுவார். இல்லை சந்திரமேட்டிலேருந்து ஒரு ரேகை போச்சுன்னா ஃபாரின்லேயும் போய் செட்டில் ஆவார், உயர்கல்வியும் உண்டு, ஃபாரின் செட்டில்மெண்ட்டு உண்டு. அடிஷ்னலாக மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்படி ஒர்க் பண்ணிவிட்டு கையில் இருக்கிற டாலர்ஸ் வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு 10 பேரை போட்டு ஒரு மேனேஜரை போட்டு ஒரு விளையாட்டாக ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். நெப்போலியன் சார் அப்படி தான் விளையாட்டாக ஒரு 10 பேரை வச்சு அவங்க மச்சானை வச்சு ஒரு தொழில் பண்ணார். அது இன்றைக்கி 10,000 பேருக்கு மேலே வேலை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியாக யூஎஸில் இருக்குது. பல இடத்துலையும் பல நாட்டிலையும் பிரான்ச்சஸ் இருக்குது. அதுபோல் ஒரு 10 பேரை வச்சு ஆட்களை வச்சு இயக்கி விளையாட்டாக அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி பல ஆயிரம் பேருக்கு வேலை தரக்கூடிய பிரம்மாண்டமான கம்பெனி உருவெடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த தொழில் ரேகை அமைப்பு உதவி பண்ணும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.